வணக்கம் நேர்களே. இருபத்தி ஐந்தாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். காரிய தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி நேர்களே, புதிய முயற்சிகள் கைகூடும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். காரிய தடை விலகும். தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். மிதுனராசி நேர்களே, பொறுமை அவசியம். பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். மனத்தெளிவு தேவை. மனசோர்வு அகல இறைவழிபாடை மேற்கொள்ளுங்கள். கடகராசி நேர்களே, அசாத்தியமான தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுப்புடன் செயலாற்றுவீர்கள். கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேர்களே, தடைகள் அகன்று தைரியமாக செயலாற்றுவீர்கள். போட்ட திட்டங்களை உருவாக்குவதற்கான சூழல் உருவாகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். கன்னிராசி நேர்களே, மன சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தடைகள் வந்தாலும் தைரியமாக செயலாற்றுங்கள். வீண் பயம் தேவையில்லை. உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். துளாராசி நேர்களே, தைரியமாக செயலாற்றலாம். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. விருச்சக ராசி நேர்களே, எதிலும் அவதானம் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் தன்னம்பிக்கை இழக்காது தைரியமாக முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேர்களே, சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு மனம் தளராதீர்கள். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. வதந்திகளை நம்பி மனக்கவலை அடையாது தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிக்கேற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, தடைகள் அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவதற்கான சூழல் உருவாகும். மன நிம்மதி கிட்டும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். தைரியமாக செயலாற்றலாம். கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். தன்னம்பிக்கை தேவை. முயற்சி வெற்றி பெறும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்து அடையும். புதிய நபரால் மாற்றங்கள் உண்டு. மீனராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். சமூகத்தில் புகழ் செல்வாக்கு உயரும். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். தைரியமாக செயலாற்றலாம்.